மருமகள் சுசீலாவின் வேதனை. அதிகாலை ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாத நேரம். நாட்டு பெண்ணும் பிள்ளையும் டாக்ஸியில் வந்து இறங்கினார்கள். வாழம்பாள் லொக் லொக் என்று இருமிக்கொண்டே கதவை திறந்துவிட்டு சற்று ஒதுங்கி நின்றாள். தெருக்கூற்ற வள்ளியம்மை கோலமாவு தகரத்தை நகர்த்தி வைத்துவிட்டு சின்ன எஜமானியை கவனிப்பதில் முனைந்திருந்தாள். இருபது வருஷங்களாக களை இழந்து கிடந்த அந்த பங்களா அன்று புது அழகு பெற்று விளங்கியது. வாசலில் மாவீர தோரணம் கட்டி கட்டுக்கட்டாக கோலம் போட்டு செம்மண் இட்டிருந்தாள் வள்ளியம்மை. அவள் சின்ன ராஜா அந்த வீட்டு பிள்ளைக்கு அவள் வைத்திருந்த செல்ல பெயர். நான்கு வயது பையனாக இருந்ததிலிருந்து வேலை செய்து வருபவள் அவள். அந்த சின்ன ராஜாவுக்கு கல்யாணமாகி மனைவியுடன் வருகிறான் என்பது அவளுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை அளித்தது. நாகராஜன் மனைவி சுசீலா பரந்த நோக்கமுடையவள். படிப்பினால் கர்வம் அடையாமல் குடும்ப வழக்கங்களையும் பழகியிருந்தாள். மாமியாரிடம் நாட்டு பெண்ணால் நல்ல பெயர் வாங்க முடியாது என்கிற எண்ணத்தை மாற்ற முடியும் என்று கல்யாணம் நடப்பதற்கு முன்பு நினைத்திருந்தாள். அந்த வீட்டில் முதல் முதல் நுழைந்தவுடன் வாழம்பாளின் தீட்சமான பார்வை ஒரு கணம் சுசீலாவை திகைத்து வைத்தது. கூடத்தில் சென்றதும் சுசீலா பயபக்தியுடன் வாழம்பாளுக்கு நமஸ்காரம் செய்தாள். மகராஜியா இரு என்று கரகரத்த தொண்டையில் வார்த்தைகள் தெளிவாக வராமல் தடுமாறின. இன்னொரு ஆசீர்வாதம் செய்ய மறந்துவிட்டேயே அம்மா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ சொல்லவில்லையே என்று கேட்டுவிட்டு நாகராஜன் ஆவல் ததும்பும் கண்களுடன் சுசீலாவை பார்த்தான். சுசீலா மாமியாரை பார்த்தால் மறுபடியும் சுட்டு எரித்து விடுவது போன்ற அதே பார்வை. தன் கண்களை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள் சுசீலா. ஏண்டி அம்மா, இன்றோடு என் பொறுப்பு தீர்ந்து விட்டது, புதிதாயிற்று என்று இன்றைய பாட்டை நான் பார்த்து கொண்டு விடுகிறேன். நாளையிலிருந்து வீட்டு பொறுப்பெல்லாம் உன்னுடையது. இருபது வருஷமாக உன் மாமனார் போனதிலிருந்து நாகராஜனை காப்பாற்றி இந்த குடும்ப பாரத்தையும் வகித்து இந்த இருமல் வியாதியோடும் இரவு பகலா ஈடு கொடுத்து மனம் ஒடிந்து போயிருக்கிறது அம்மா. இனிமேல் உன் கையில் விட்டுவிட்டேன் என்றாள் வாழம்பாள் நாட்டு பெண்ணை பார்த்து. ஆமாமா, தள்ளாத காலத்தில் அது எவ்வளவு நாளைக்கு உழைக்கும் என்று பரிந்து பேசினாள் வள்ளியம்மை. சுசீலா ஒரு புன்னகையுடன் மாமியாரின் உத்தரவை ஏற்றுக்கொண்டாள். வாழம்பாள் மறுபடியும் தன் கரகரத்த தொண்டையில் ஆரம்பித்தாள். இந்த வாசல் அற என்னுடையது, இந்த வீட்டு சாவி என்று சொல்லி சுசீலாவிடம் சாவி கொத்தை கொடுத்தாள். வாங்கிக்கொள் அம்மா என்றாள் வள்ளியம்மை. ஊரிலிருந்து வந்ததும் இவ்விதம் பிரமாதமாக தனக்கு வரவேற்பு கிடைக்கும் என்று சுசீலா எதிர்பார்க்கவில்லை. சாவி கொத்தில் எந்தெந்த அறைகளின் சாவிகள் இருக்கின்றன என்றே அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் மரியாதையாக சாவி கொத்தை வாங்கி கொண்டாள்.
வாழம்பாள் முகத்தில் திருப்தி நிறைந்த பொறாமை படர்ந்தது. எவ்வளோ காலமாக வகித்து வந்த பெரிய பொறுப்பு போய்விட்டதே என்கிற எண்ணம் பொறாமைக்கு காரணமாக இருக்கலாம். குடும்ப தொல்லை விட்டதே என்று திருப்தியும் ஏற்பட்டிருக்கலாம். சுசீலா அந்த வீட்டுக்குள் நுழைந்து ஒரு நாள் ஆயிற்று. அடுத்த நாள் எழுந்திருந்த போது மணி ஆறரைக்கு மேல் ஆகிவிட்டது. சமையல் அறையில் அறையில் சந்தடி எதுவும் இல்லை. வள்ளியம்மை மட்டும் காஃபி பாத்திரங்களை பளபளவென்று தேய்த்து வைத்திருந்தாள். வாழம்பாள் வார்த்தையில் சொன்னதை காரியத்திலும் நிறைவேற்றிவிட்டாள். சுசீலா மெதுவாக ரேலி அறைக்குள் எட்டி பார்த்தாள். பச்சை கம்பளியை இழுத்து போத்தி கொண்டு வாழம்பாள் நிம்மதியாக தூங்கி கொண்டிருந்தாள். சமையல் அறைக்குள் நுழைந்த சுசீலாவுக்கு எல்லாம் புதிதாக இருந்தன. காஃபி பொடி, சர்க்கரை முதலியவற்றை தேடி எடுப்பதற்குள் அரை மணி நேரம் ஆகிவிட்டது. காஃபியை எடுத்துக்கொண்டு வாழம்பாள் அறைக்குள் நுழைந்த போது அவள் அரை தூக்கத்தில் இருந்தாள். அம்மா என்று ஒரு தரம் கூப்பிட்டாள். எழுந்து விட்டாயா? மணி ஏழு இருக்குமா என்று கேட்டுக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தாள். சுசீலாவுக்கும் வயதான ஒரு பாட்டி இருந்தாள். அவள் விடியற்காலமே எழுந்து ஸ்நானம், ஜபம், தபம் இவைகளை முடித்து கொண்டு மாட்டு பெண்ணுக்கு சுசீலாவின் தாயாருக்கு கறிக்காய் நறுக்கி கொடுப்பதை சுசீலா பார்த்திருக்கிறாள். ஆனால் இம்மாறி வீட்டுக்குள் ஒரு சிறு பெண் நுழைந்ததும் குடும்ப பொறுப்பு அவ்வளவையும் அவள் தலையில் போட்டுவிட்டு ஏழு மணி வரையில் தூங்குகிற பழங்காலத்து மனுஷியும் இருக்கிறார் என்பது அவளுக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. என்ன சமைக்கிறதம்மா? விறகு மச்சின் கீழ் ஆணையில் கூடையில் பெரிய கத்திரிக்காய் வைத்திருக்கிறேன். அதை உப்பும் உரப்புமாக எனக்கு துவையல் செய்துவிட்டு அப்புறம் உன் பாடு. அவனுக்கு காரமே ஆகாது. சமையல் திறமை எல்லாவற்றையும் சிரமப்பட்டு உபயோகித்து வாழம்பாவிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று சுசீலா சிரமப்பட்டு துவையலை செய்திருந்தாள். வாழம்பாள் சாப்பிட்டு முடித்ததும், ஏண்டி அம்மா, உனக்கு கத்திரிக்காய் துவையல் செய்ய வழக்கம் இல்லையா என்று கேட்டதும் சுசீலாவின் முகம் மாறிவிட்டது. தாயாருடன் சாப்பிட்டு கொண்டிருந்த நாகராஜன் அம்மாவையும் மனைவியும் ஒரே சமயத்தில் மாறி மாறி கவனித்தான். குழம்பு எப்படிரா இருக்கிறது? நன்றாக தான் இருக்கிறது என்று சொல்லி சுசீலாவை பார்த்தான் நாகராஜன். அவள் தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டிருந்தாள். ஆமாம், வசனம் சொல்வார்களே, வேப்பிலை துவையலும் என்று, அந்த மாதிரி ஆம்படையார் கையால் செய்தால் எல்லாம் அமுதமாக தான் இருக்கும். முதல் அத்தியாயமாக சமையல் விஷயத்தில் பொறாமை படர்ந்தது. நாகராஜன் சிரித்து கொண்டே ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தான். அன்று பௌர்ணமிக்கு முந்தைய இரவு சுசீலா அந்த வீட்டுக்கு பழைய மனுஷியாகிவிட்டாள். வேலைக்காரி வள்ளியம்மை இருந்து தோட்டக்காரர் ராமு வரையில் சின்ன எஜமானியிடம் விசுவாசமாக இருந்தார்கள். அவள் வந்ததிலிருந்து வீடு களையோடு இருப்பதாக ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். ஆனால் இவ்வளவு சுகங்களுக்கும் இடையில் சுசீலாவின் மனதில் வேதனை ஒன்று குமுறிக்கொண்டே இருந்தது. வாழம்மாவின் தீட்சியமான பார்வையும் நடுநடுவே அவர் சொல்லி வந்த வார்த்தைகளும் சுசீலாவை வேதனைப்பட செய்தாள். குளுமையான நிலவிலே நாகராஜன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தான். சுசீலா கன்னத்தில் கை ஊன்றி ஆகாயத்தை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன யோசனை செய்கிறாள் என்று பேச்சை ஆரம்பித்தான் நாகராஜன்.
ஒன்றுமில்லை. மீதி காலத்தையும் இந்த வீட்டில் எப்படி கழிக்கப் போகிறேன் என்று கவலையாக இருக்கிறது என்றாள் சுசீலா. அப்படி என்ன உனக்கு இங்கே கஷ்டம்? வீடு நிறைய வேலையாட்கள் இருக்கிறார்கள். வள்ளியம்மை நான் குழந்தையாக இருந்த போதிலிருந்து இருக்கின்றவள். அதெல்லாம் இல்லை, உங்க அம்மா என்னை கண்ணாலேயே சுட்டு விடுகிறார். ரேலி அறையை கடந்து நான் வாசலுக்கு போகும்போதெல்லாம் அவருடைய கடுமையான பார்வையை என்னால் சகிக்க முடியவில்லை. அவள் கண்கள் கலங்கி போயிருந்தன. அவள் முகத்தை பார்த்ததும் அவன் பயந்து போனான். சுசி, என்ன இப்படி அசடா இருக்கிறாய்? வேறு ஒன்று கேட்க அவனுக்கு தெரியவில்லை. அவள் மௌனமாக மாடிப்பாடியை திரும்பி பார்த்தாள். மாடிப்படியில் அந்த உருவம் நின்ற நிலை அவளை திடுக்கிட்டு வைத்தது. அவர் உங்கள் அம்மா வந்திருக்கிறார் என்று அவள் ஆரம்பித்ததும் வார்த்தைகள் நாக்கிலே ஒட்டி கொண்டன. அவன் மாடிப்படியை பார்த்தான். என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். ஒன்றுமில்லை, எல்லோரும் சாதாரணமாக வேடிக்கையுடன் ஆரம்பிக்கும் வார்த்தை மாரடைப்பது போல் இருந்தது. நீ வந்து என் அறையில் படுத்துக் கொள்கிறாயா? அவள் வேண்டுமானால் இங்கே படுத்துக்கொள்ளட்டும். ஏன் நானும் வருகிறேனே என்றாள் சுசீலா. கணவனை தன்னிடமிருந்து பிரித்துவிட விரும்புகிறாள் என்று அவள் மனம் கூறிற்று. அசடு, நீ எதற்காக தூக்கத்தை கெடுத்து கொள்ள வேணும்? பேசாமல் இங்கேயே தூங்கு. இந்த மார்வழியில் பொழுது விடுவதற்குள் மூச்சு நின்றுவிட்டால் வீட்டு தஸ்தாவேஜங்களை பற்றி இன்று வரையில் தெரியாது. சொல்ல வேணும். நீ வேற எதற்கு குடும்ப விஷயத்தை தெரிந்து கொள்ள? புள்ளைக்குதான் பாத்தியத்தை, தனக்கு இல்லை. மாமியார்களின் மனப்போக்குதான் எவ்வளோ விசித்திரமானது. தாயாரின் பின்னால் நாகராஜன் சென்றான். சுசீலா கோபமும் துக்கமும் நிறைந்தவளாய் அறையில் படுக்கையில் போய் படுத்துக்கொண்டாள். வீட்டிலே வேலை செய்ய தனக்கு பாத்தியதை, சொத்து சுதந்திரங்களை பற்றி அறிந்து கொள்ள உரிமை இல்லை. இரவு தூங்கிய போது மணி மூன்று. அதற்குள் சந்தடி செய்யாமல் மூன்று தடவை கீழே போய் கதவு இடுக்கின் வழியாக மாமியாரின் அறையை கவனித்துவிட்டு வந்தாள். வாழம்பாள் அசையாமல் படுத்திருந்தான். நாகராஜன் தன் அம்மாவின் கால்களை வருட்டி கொண்டே தூங்கி விழுந்தபடி இருந்தான். மார்வலி என்று சாக்கு சொல்லி என்னிடமிருந்து பிரித்து விட்டாள். பார்த்தாயா? இதே கேள்வியை மனம் திருப்பி திருப்பி கேட்டது. காலையில் நாகராஜன் முகம் வாடியிருந்தது. இரவெல்லாம் கண் விழித்ததால் கண்கள் குழி விழுந்து சிவந்திருந்தன. சுசீலா அவனுடன் பேசவில்லை. பாதி சமையல் ஆகி கொண்டிருந்த போது சமையலறைக்குள் நாகராஜன் வந்து உட்கார்ந்தான். இன்றைக்கு லீவு போட்டு விட்டேன் என்றான். அம்மாவுக்கு சிறுசை செய்வதற்காகவா என்று கேட்டாள் சுசீலா. நாகராஜன் சிரித்து விட்டான். மார்வழியும் இல்லை, ஒன்றுமில்லை. என்னவோ வயசாகிவிட்டாலே புத்தி தடுமாறி விடுகிறது. ம், இது சுசீலாவின் பதில். உனக்கு என் மேல் கோபந்தானே? சேச்சா, தன்னந்தனியாய் மாடியில் படுத்துக்கொள்ள சொல்லிவிட்டு கிழவிக்கு துணை இருக்க போனால் எனக்கு கோபம் வருவது நியாயமா என்று சற்று பரிகாசமாகவே கேட்டாள் சுசீலா. நீ வந்ததிலிருந்து உன்னுடனே பேசுகிறனாம், அவளுடன் பேசுவதில்லையாம். இதுதான் அவள் குறை. சுசீலாவுக்கு இந்த ஒரு வார்த்தையிலே மாமியாரின் குணம் புரிந்துவிட்டது. ஊரார் மெச்ச புள்ளைக்கு கல்யாணம் பண்ணினாலே தவிர தன்னை கண்டால் அவளுக்கு பிடிக்கவில்லை என்பது விளங்கிவிட்டது. சுசீலா மேலும் பேசுவாள் என்று நினைத்து சிறிது நேரம் அங்கேயே நாகராஜன் உட்கார்ந்திருந்தான். ஆனால் அவளுடைய பேச்சுக்கு மாறாக அடுப்பில் தளதளவென்கின்ற சத்தத்துடன் சாதம்தான் குடித்து கொண்டிருந்தது. வாழம்பாளுக்கு அன்று மார்வலி வந்தது உண்மையோ இல்லையோ, அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கெல்லாம் திடீரென குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது. சுசீலா மனதிலிருந்த வெறுப்பையெல்லாம் அடக்கி கொண்டு கணவன் மனம் கோணாமல் சிசுரு செயலை செய்தாள். வேளா வழக்கி மருந்து கொடுத்தாள். உடம்பு வலிக்கிறது என்று சொன்னால் உடம்பை பிடித்து விட்டாள். இவ்வளவு செய்தும் வாழம்பாள் சிறு சில சமயங்களில் நாட்டு பெண்ணை வெளியே அனுப்பிவிட்டு பிள்ளையிடம் ரகசியம் பேசியது மட்டும் அவள் மனதை புண்படுத்தியது. அம்மா என்னை வெளியே போக சொல்லிவிட்டு உங்களிடம் என்ன சொல்கிறார் என்ற வருத்தத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் கேட்டாள் சுசீலா. என்ன சொல்கிறாய்? நீயே முக்கால் பங்கு என் மனதை அபகரித்து கொண்டு விட்டாயாம். அவள் இறந்து விட்டாலும் உன் வீட்டு மனுஷாலுடன் அதிக பழக வேண்டாம் என்று சொல்கிறார். அசட்டு மனுஷி என்றான் நாகராஜன் அலட்சியமாக. சுசீலாவுக்கு ரோசம் பொத்து கொண்டு வந்தது. வஞ்சனையும் எண்ணத்தையும் பாருங்களே. ஏன் இந்த மனுஷிக்கு ராத்திரி பகலா உழைக்கிறேன், என்ன சொல்ல வேண்டும் என்றாள் கண்களில் நீரு ததும்ப. போனால் போகிறது சுசீலா, இன்னும் கொஞ்ச நாளில் சாகப் போகின்றவள், அவளுக்கு தெரிந்தது அவ்வளோதான் என்று அவளை தேற்றினான் நாகராஜன். அவர் வஞ்சனை அவரோடு இருக்கட்டும் என்று பெருமூச்சு விட்டு கணவனின் தேர்தல் வார்த்தைகளை கொண்டு ஆறுதல் அடைய முயன்றாள் சுசீலா. வாழம்பாள் படுத்து இரண்டு வாரத்துக்கெல்லாம் நாகராஜனை சுசீலாவிடம் ஒப்படைத்துவிட்டு போக வேண்டிய தெய்வம் சம்மதம் ஏற்பட்டது. இல்லாவிடில் அந்த கிழவி இந்த தம்பதிகளின் இல்லற பாதையில் மாறாத ஒரு கசப்பை உண்டாக்கியே இருப்பாள். தாயாரின் கர்மங்களை நியமப்படி பயபக்தியுடன் செய்து முடித்தான் நாகராஜன். சுசீலாவும் வாழம்பாளின் வஞ்சனையை பாராட்டாமல் ஃபிதுர் கிருத்தியங்களில் சிரத்தையுடன் ஈடுபட்டாள். ஆனால் அவள் கபடமற்ற மனதில் வாழம்பாளின் தீக்ஷண பார்வையும் கடும் சொற்களும் பதிந்து போய்விட்டன. இரவில் திடீர் திடீரென்று படுக்கையில் அலறி புடைத்து கொண்டு, அதே பாருங்கள் அம்மா குரட்டு விடுகிற மாதிரியே இல்லையா என்று நல்ல தூக்கத்தில் இருக்கும் நாகராஜனை தட்டி எழுப்புவாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூங்கு என்று சொல்லிவிட்டு நாகராஜன் மறுபடியும் நித்திரையில் ஆழ்ந்து விடுவான். பொழுது விடிந்ததும் இரவு அவள் பயந்ததை சொல்லி பரிகாசம் செய்வான். போங்க, உங்களுக்கு பரிகாசமாய் இருக்கிறதாக்கும். ரேலி அறையில் அம்மா நடமாடுகிற மாதிரியே எனக்கு தோன்றுகிறது. அவர் இந்த வீட்டை விட்டு போகவில்லை. என்னிடம் ஏற்பட்ட சந்தேகம் அவருக்கு குறையவில்லை. உங்கள் அன்பை நான் அடைந்து விட்டேன் என்று பொறாமைப்பட்டு கொண்டே இருந்தாள் என்றாள் சுசீலா பயம் நிறைந்த கண்களுடன். அடி அசடே என்றுதான் நாகராஜனுக்கு சொல்ல தோன்றியது. அன்று அமாவாசைக்கு முந்தைய தினம் சுசீலா வழக்கம் போல் சமையல் வேலைகளை முடித்துவிட்டு தெருவில் மல்லி அம்மையுடன் பேசிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வாழம்பாள் இறந்து போய் மூன்று மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டன.
அம்மா, உன்னை பார்த்தால் சந்தேகமா இருக்குதே, தழ முழுகி எவ்வளோ நாளாச்சு என்று சந்தோஷ தொனிக்கும் குரலில் கேட்டாள் வள்ளியம்மை. போடி, மூணு மாசம்தான் ஆறது. உடம்பு சரியா இல்லை, இந்த வீட்டிலே இருக்க பிடிக்கவில்லை. ஐயரிடம் சொன்னால் காதில் போட்டுக்கொள்ள மாட்டேன் என்கிறார். ஏன் வீட்டுக்கு என்னம்மா? அந்த அம்மாளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கவில்லை. நான் அடி வைத்த நாளிலிருந்து என்னை கண்டால் கரித்தார். என்னவோ அவர் என்னை ஏதாவது செய்துவிடப் போகிறாரே. பைத்திய மாதிரி பேசுறியம்மா. பைத்தியம் என்னடி, ராத்திரி ஆகிவிட்டால் மனதை என்னவோ பண்ணுகிறது. இந்த ரேலி அறையை பார்த்தாலே மனம் நடுங்குகிறது. வள்ளியம்மை பேசாமல் சுசீலாவின் முக மாறுதலை கவனித்தாள். சுசீலாவின் அழகிய முகம் வெளியேறி போயிற்று. கன்னத்தில் இருந்த ரத்தமெல்லாம் சுண்டி விட்டது போல் முகம் பயங்கரமாக காணப்பட்டது. அம்மா என்று ஓர் அடி முன்னால் வந்தாள் வள்ளியம்மை. சுசீலாவுக்கு தலை சுற்றியது. கண்கள் புரண்டன. திரு திருவென்று முழித்தாள். ஆயிரக்கணக்கில் வாழம்பவின் முகம் தோன்றி மறைவது போல் பிரம்மை தட்டியது. கீழே விழுந்தவளை வள்ளியம்மை தாங்கி பிடித்து கொண்டாள். நாகராஜன் வேதனை நிறைந்த கண்களுடன் சுசீலாவின் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். அது நெருப்பாக காய்ந்தது. வள்ளியம்மையின் மூலமாக விவரங்களை அறிந்தான். இதயத்துக்கு அதிர்ச்சி என்றார் டாக்டர். நோயாளியை இனி இந்த வீட்டில் வைப்பதே பிசகு என்று அபிப்பிராயப்பட்டார். ஆஸ்பத்திரியில் சுசீலாவுக்கு சுயப்பிரகை வர மூன்று நாட்கள் ஆயின. ஆனால் ஜுரம் மட்டும் தணியவில்லை. பரிதாபமான கண்களுடன் நாகராஜனின் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் மனதில் பலவிதமான போராட்டங்கள் நிகழ்ந்தன. வாழம்பாள் என்ன போல கணவரிடமிருந்து தன்னை பிரித்துவிடவே இந்த வியாதி வந்திருப்பதாக நினைத்து கொண்டாள். அப்படி நினைத்த போது அவள் மனம் வெடித்து விடுவது போல் தோன்றியது. கன்னத்தில் தார தாரையாக கண்ணீர் வழிந்தது. சுசீலாவின் ஜுரம் படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. இங்கே இருக்கிற வரையில் சந்தோஷமாக இருக்கிறது, அந்த வீட்டுக்கு போக வேண்டுமே என்று கவலைப்படுகிறேன் என்றார் சுசீலா. ஒரு நாள் நர்ஸிடம் நர்ஸ் ஒரு விதமாக சிரித்தாள். சுசீலாவின் உடம்பு பூர்ண குணம் அடைந்ததும் வீட்டுக்கு அழைத்து போகலாம் என்று டாக்டர் கூறிவிட்டார். வீட்டுக்கு போகும் அந்த நாளும் வந்தது. டாக்ஸியில் ஏறி உட்கார்ந்த சுசீலாவின் முகம் வாட்டமடைந்தது. நாகராஜன் அது கவனிக்காவது போல் உட்கார்ந்திருந்தான். ஆனால் டாக்ஸியோ அவள் முன்பின் பார்த்திராத ஒரு வீட்டின் முன் நின்றது. வாசலில் வள்ளியம்மையும் நின்றிருந்தாள். வா அம்மா என்று சொல்லி திஷ்டி கழித்து எஜமானியை வரவேற்றாள் வள்ளியம்மை. சுசீலா வெக்கத்துடன் நாகராஜனை பார்த்தாள். என்னிடம் சொல்லவே இல்லையே, வேறு வீடு பார்த்துட்டீங்களா என்ன? ஆமாம் என்றான் நாகராஜன். அதே சமயத்தில் சுசீலாவின் பார்வையில் திருப்தி நிறைந்திருந்ததையும் அவன் கவனித்தான்.